ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி மடம் மீன் பிடிக்கிறதுக்காக நம்ம இப்போ ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ரெட்டை எடுத்துக்கிட்டு கொத்தமல்லி எடுத்துகிட்டு வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி வந்து கலர் சரியில்லை. நம்ம டீ காஃபிலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த கலரில் சேறு கலந்து அப்படியே போணுச்சு. அதனால் மடம் மீன் அவ்வளோவா எடுக்கலை. சரி உடனே பப்பைமீன் பிடிக்கலான்னு பார்த்தா அதுவும் கொத்தலை. சரி எதுக்கும் சும்மா இப்போதையும் போடுவோம் அப்படின்ட்டு எனக்கும் ரவிசங்கருக்கும் ஒரு போட்டி இன்றைக்கி. இன்னும் மீன் ஒன்றும் பெருசாக பிடிக்கல நாங்கள் இதில். இருந்தாலும் சரி முதல்ல யார் மீன் பிடிக்கிறா அவங்க தான் நீ பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டி வச்சுருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் இப்போ நம்ம மீன் பிடிக்கும் போது எல்லாருக்குமே தெரியும், அவங்கவுங்க மீன் பிடிச்சிட்டு இருப்போம். அப்போ வந்து யாருக்கும் மீன் கொத்தெல்லாம் முதல்ல பிடிக்கிறவன் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி பேசுவோம். அந்த மாதிரி அவனை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதாக நான் போட்டி போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தது. ஒரு மொதல் மீன் எனக்கு மாட்டிக்கிச்சு. வீடியோவில் காட்டுறேன், டக்குன்னு காட்டு, டக்குன்னு பிடிச்ச மாதிரி. ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வீடியோ ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மீன் மாட்டுச்சு. இதை பாருங்க, அவன் மூஞ்ச பாருங்க. அவனுக்கு இப்போ அவமானம் தாங்க முடியல. இப்போ வந்து அங்கே பேசுனது வாய்ஸ் வந்து ஒன்றும் கேட்கல. அதனால் நாங்கள் அங்கே அவன்கிட்ட என்ன சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு காதில் விழுந்திருக்காது. மீன் என்றைக்குமே வந்து மழை தண்ணி அதிகமாக கலந்துருச்சுன்னா வந்து இந்த கடல் மீன் அவ்வளோவா எடுக்காது. நாங்கள் 2-3 இடத்துல போய் போட்டு பார்த்துட்டு ஒன்றும் மீன் மாட்டலன்ன உடனே தான் இது நாங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த காரமேடுங்கிற ஒரு இடம் இது. அந்த இடத்துல யூஸ் பண்ணிருந்தோம். சிதம்பரம் பக்கத்தில் ஓபி ஹாஸ்பிட்டல் இருக்குது, யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த இடத்துல வந்து பிடிக்க வந்தோம்.
நீ கெட்ட பிடிக்க ஞாபகம் இருக்கா? வறுத்து சாப்பிட்ற வேண்டியதான் இன்னைக்கு. மீன் குழம்பு தான் இன்னைக்கு. ஒரு ரவுண்டு தான்.
இப்போலாம் பாருங்க, அவன் சிரிக்கிறான் பாருங்க. இப்போல்லாம் அவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திட்டு இருக்கேன். அவன் சொல்கிறான், இப்போ பாருடா அடுத்தது நான் பிடிக்கிறேன் அப்படிங்கிறான். அவன் சொல்லும் போது வந்து அவனுக்கு மீன் கொத்துது, ஆனால் மீன் அடிக்கலை அவனுக்கு.
இங்கே மா கொடுத்து என்னடா போடுறான். அங்கே ஒன்றுமே கொடுத்துடா. வலை விட்றானு தெரியலடா.
இப்போ அடுத்தது வந்து மறுபடியும் பாருங்க, தக்கையை பாருங்க, என்னோட தக்கையை. இப்போ வந்து அவன் ரவிசங்கர் மூஞ்ச பாருங்க, அங்கே பாருங்க, மீனை பார்த்துட்டு தெரியாத மாதிரி திரும்புறான் பாருங்க. இது ஒரு ராஜ போதையா இருந்தது இந்த டைம்ல அவனை அவமானப்படுத்துனது. அவன் மூஞ்ச மட்டும் பாருங்க, அசிங்கமா இருக்கும் இந்த டைம்ல.
மாட்ட மாட்டேங்குது.
அவமானத்தை வெளில காட்டிக்காம அவன் பாட்டிலே பாருங்க இடையில இருக்கிறான். ஏன்னா 2 மீன் பிடிச்சா 2 மீன் தான் மாட்டுனது இன்னைக்கு. ஆனா அந்த 2 மீன் எங்களுக்கு பெருசா தெரியல. அவனை அசிங்கப்படுத்துறதுல எனக்கு ஒரு ஆனந்தம். அவன் பாருங்க சைலண்டா சிரிக்கிறான் பாருங்க.
என்றைக்கும் நம்ம மீன் பிடிக்க போகும்போது நம்ம கூட இருக்கவங்க மீன் பிடிக்காம அவங்க அவமானப்பட்டு வரும்போது ஒரு தனி சந்தோஷம் இருக்கும் பாருங்க. அந்த சந்தோஷத்தில் நான் இந்த டைம் நின்னேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வாட்டி வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து அந்த கச்சா வலை சொல்லியிருந்தேன். நான் கச்சா வலை எப்படி கட்டுறது, கச்சா வலைன்னா அந்த மீன் பிடிச்சி உயிரோடு இருக்கிறதுக்காக ஒரு வலையில போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த வலை எப்படி பின்னுறதுன்றது வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நான் போடணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.